இந்த ஆளு ரப்பர் மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்காரு. அது இவர் என்ன சொல்றாரோ அந்த ஷேப்புக்கே மாறும். அது அவரோட கையில இருந்து கீழே போடுறாரு, பயங்கரமா பவுன்ஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாம அதோட உருவத்தை ரெண்டா கூட மாத்திக்கும். அது கூட ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரோபோ போட்டோ எடுக்க சொல்றாரு. அந்த ரோபோவும் போட்டோ எடுக்கும். பிளாஷ் லைட் ஆன் ஆன உடனே அந்த ரப்பர் பயந்து எல்லா பக்கமும் வேகமா போயிட்டு இருக்கும். ஸ்கிரீன் விண்டோ வழியா பூந்து பக்கத்து வீட்டுக்குள்ளெல்லாம் போயிடும். போகும்போது ஏகப்பட்ட பாலா மாறிடும். அவங்களும் இதெல்லாம் என்னன்னே தெரியாம அதை விரட்டிட்டு இருப்பாங்க. பார்த்தா டிவியில என்னென்ன இருக்கோ அதை மாதிரியே மாறிட்டு இருக்கு. அதுல ஒண்ணு இங்கு பாட்டிலுக்குள்ள போந்து மோனலிசா பெயிண்டிங்கும் வரையுது. இந்த ஆள் அது மேல குதிக்கிறான். பார்த்தா இவன் பறந்து போய் விழுகிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு இவரோட வீட்டுக்கே மறுபடியும் வந்துருது. பேஸ்பால் பிடிக்கிற கிளவுஸை வச்சு இதை பிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு வெட்டிங் டேங்கிறது ஞாபகம் வரும். டைம் பார்க்கும்போது ஆல்ரெடி காலையில ஆறரை ஆயிருக்கும். உடனே கிளம்பி அவரோட ஒய்ஃபை பார்க்க போறாரு. அவங்க கிட்ட இவர் கண்டுபிடிச்ச விஷயத்த காட்டின உடனே அவங்க வினோதமா பாக்குறாங்க. அதை பாக்கெட்ல வச்சு குதிச்சா நான் பவுன்ஸ் ஆவேன் பாருன்னு சொல்லிட்டு ஜன்னல்ல இருந்து குதிக்கிறாரு. பார்த்தா அவர் குதிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் பேண்ட் பாக்கெட்ல இருந்து அந்த ரப்பர் வெளியே போயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா கீழே சாகர நிலைமையில கிடப்ப.